அன்புறவுகளுக்கு வணக்கம். தாயகத்திலிருந்து Pulen Thiran. அமுதான தமிழே நீ வாழி, என் ஆவியிலே கலந்து நாவினிலே தவழும் அமுதான தமிழே நீ வாழி. இந்த தம்பிக்கு தான் நாம் சென்ற வாரம் ஒரு பைசிக்கிள் ஒன்று வாங்கி கொடுத்திருந்தோம். அவர் ரெண்டு கிலோமீட்டர் ஸ்கூலுக்கு நடந்து போறாரு. அடுத்தது ஜிசி ஓஎல் இந்த தம்பி படிக்கிறாரு. அடுத்தது தங்களை வீட்டில இருந்து தங்களுக்கு படிக்க முடியாது என்ன சொன்னா புக்ஸ் எல்லாம் அப்படியே நனைஞ்சு போறதை எங்களுக்கு போன தரம் காட்டியிருந்தார் அவரு. அப்படியே வீடெல்லாம் ஒழுகுறது. இப்ப அந்த திட்டத்தையும் நாங்க இன்றைக்கு செஞ்சு அவங்களோட வீட்டுக்கு கிடுகு வாங்கி கட்டி கொடுக்குற ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை நாங்க இன்றைக்கு நிறைவேற்றிக்கோம் என்ற ஒரு மனநிறைவோட நின்று இந்த இடத்துல நாங்க ஆஹ் சொல்லிக் கொள்றதுல ஒரு மனசுக்கு நோ- ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமா இருக்குது. இப்ப இப்படிப்பட்ட ஏழை குழந்தைகள உடைய கல்விக்கு நாங்க எப்பயும் முன்னுரிமை கொடுத்து இப்படிப்பட்ட பணிகளை செய்கிறோம். இதற்கு எமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிற எமது உறவுகளுக்கு நன்றி. என்ன சொன்னா இப்ப இப்படியான வீடுகளை இப்ப நாம பார்க்கறது மிக அரிது. ஒரு கிராமப்புறங்கள்லாம் இதுல பார்க்கலாம். இப்ப அந்த கிடுகுதுங்கிற என்று சொன்னா இதுல ஒரு ஒரு குளுமையா இருக்கும் இது மொத்தத்துல. என்று சொன்னா நம்முடைய பழைய நினைவுகள் எல்லாம் இது ஒரு கணம் ஞாபகப்படுத்தி. ஏன்னு சொன்னா நாம இப்படி தான் ஆரம்பத்துல இப்படிப்பட்ட கூரை வீட்டுல இருந்த அது உண்மையில ஒரு ஆரோக்கியமா இருக்கும் ஒரு விஷயமா இருக்குது. அடுத்து இந்த உதவியை எமக்கு பண்ணவர் கனடாவுல இருக்கிற குருகுல சிங்கம் பகிரதன் அந்த அண்ணா தான் இந்த அஹ், குடும்பத்துக்கு இந்த உதவியை பண்ணி இந்த குடும்பத்துல முகத்தில் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய மலர்ச்சியையும் ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்திக்காரு. அந்த அண்ணாவுக்கு நாம நம்பிக்கை தெரிவித்துக் கொள்றோம். இந்த தம்பி கேட்காத சில விஷயங்களையும் நாம இன்றைக்கு இந்த தம்பிக்கு கொடுக்க போறோம். எமது காணொலியை தொடர்ந்து பாருங்க. புதுசா வார உறவுகள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.
மார்கழிக்கு பயந்து பயந்திருந்த நான் அண்ணா வீடொழுவும் என்ன செய்கிற யார்கிட்ட சொல்கிறன்றது பயந்து பயந்து பிள்ளைகளை போடுது எப்படி இருக்கிற மார்கழி கண்டு பயந்து பயந்து இருந்தேன் நான் அண்ணா. நீங்கள் கிடுகெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல, இப்படி எல்லாம் செஞ்சு தருவீங்களண்டு கிடுகெல்லாம் கட்டி சைக்கிள் எல்லாம் வாங்கி பிள்ளைகளுக்கு புத்தக சாமானெல்லாம் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்துருக்கீள். எங்கட சகோதரன் கூட இப்படி செய்யல அண்ணா, நீங்கள் தான் இப்படி உதவி செஞ்சிருக்கீள், நாங்கள் எதிர்பார்க்கல. எல்லாம் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. கடவுள் மாதிரி நீங்கள் எங்கட சகோதரங்களோட இப்படி எங்களுக்கு செஞ்ச தந்ததில்லை. என்ன செய்கிறன்றது இருந்த நான் மார்கழிக்கு காற்று மழை வந்தால் இருக்கேலாது அந்த வீட்டுக்குள்ளே கிடுகெல்லாம் இறந்து போய் கிடந்தது.
அதில் யோசிச்சுட்டு இருந்தேன் நான், என்ன செய்கிற யார்கிட்ட சொல்கிறன்றது. நீங்கள் வந்து கடவுள் மாதிரி இந்த உதவியை செஞ்சிருக்கீல்ல அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. எங்கே இருந்தாலும் நீங்கள் நல்லா இருக்கணும் அண்ணா.
இந்த இந்த உதவியை உங்களுக்கு பண்ணவர் கனடாவில் இருக்கிற குருகுல சிங்கம் பகிரதன் அந்த அண்ணா தான்.
ஆ குருகுல சிங்கம் பைரவன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
ஓ ஆ ம்
நீங்கள் செஞ்ச இந்த உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம் அண்ணா. பிள்ளைகள படிப்புக்காக தான் நீங்கள் இவ்வளவும் செஞ்ச நீங்கள் அவங்க படிப்பாங்கன்ட்டு நானும் நம்புகிறேன் அண்ணா. வேறு என்ன சொல்கிறேன்ட்டு எனக்கு தெரியல. இவ்வளோ உதவி செஞ்சிருக்கீள், சைக்கிள் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீள், அதுகளுக்கு ரொம்ப நன்றி அண்ணா. இந்த ஆறாவது இப்படி டக்கண்டு நாங்களும் எதிர்பார்க்கல அண்ணா. இப்படி வீடியோ எடுத்தது இப்படி எங்களுக்கு டக்கண்டு இப்படி உத உதவி கிடைக்குமென்று நாங்களும் நினைக்கல அண்ணா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. இருந்தாலும் நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமா நீங்கள் இருக்கணும் அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா.
ஆ நீங்கள் சொல்லுங்கள். வேண்டைக்கே இந்த இந்த இருக்கு ஸ்கூல் பேக் எல்லாம் வாங்கி வந்துக்கோ உங்களுக்கு. இந்த இருக்கு பாருங்க, எப்படி சந்தோஷமா உங்களுக்கு?
சந்தோஷம்.
ஆ அந்த அண்ணாவுக்கு மாமாவுக்கு என்ன சொல்கிறீங்க?
அந்த மாமாவுக்கு ரொம்ப நன்றி.
ஆ ஆ ஆ சொல்லுங்க அந்த மாமாவுக்கு சத்தமாக கதைங்க.
செல்லம்மா கதைங்க விளங்குதில்லை, சத்தமாக கதைங்க.
ரொம்ப ரொம்ப நன்றி அவருக்கு.
ஆ ஆ பேக்கு போடுங்க பாப்பா. ம் போடுங்க.
போட்டுட்டேன்.
ஆ சரி, இப்படி போடுங்க. ஆ திரும்புங்க பாப்பா, இந்த பக்கம் திரும்புங்க. சரி, நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கா உங்களுக்கு இது?
ஆ
ஆ சரி சரியா, நன்றியா நன்றியா.
ஆம், நன்றி.
நான் இவருக்கு இன்றைக்கு இந்த இருக்கு நீங்கள் கேட்ட பாஸ் பேப்பர் புக். சரி, இது இந்த இருக்குது, இது விஞ்ஞானம், இது கணிதம். இதில் பத்து பத்து வருஷத்துக்குரியது கடந்த காலத்தில் நடந்த பாஸ் பேப்பர் இருக்குது. இப்போ இதை வச்சு நீங்கள் இது பண்ணுங்க. அடுத்தது உங்களுக்கு உடுப்பு வாங்கி கொடுத்தேன். இப்போ நீங்கள் சொன்ன என்னென்னு சொன்னால் டியூஷனுக்கு போகிறதுக்கு கூட என்கிட்ட நல்ல உடுப்பு இல்லை போட்டு போகிறதுக்கு அப்படின்னு நீங்கள் ஆ சொல்லுங்கள் நீங்கள்.
இப்போ கிளாஸுக்கு போகிறதுக்கு ஒழுங்கான உடுப்பு இல்லை யோசிச்சுட்டு இருந்தேன் நான்.
விளங்கு
உடு உடுப்பெல்லாம் வேண்டி தருவீங்களென்று எதிர்கா பார்க்கல.
ஆ
அந்த அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி.
ம்
எங்கே இருந்த இப்போ தூரத்தில் இருந்து உதவி செய்கிறாரு படிக்கணுன்றதுக்காக. அதை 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 படி நான் ஒழுங்காக படிப்பேன்.
ம்
நான் கிளாஸுக்கெல்லாம் போய் நீ நல்லா படிப்பேன்.
ம் இப்போ எல்லாம் கிடச்சி தானே உங்களுக்கு?
ஓ
சைக்கிள் கிடச்சிது. நீங்கள் எல்லாம் இப்போ நீங்கள் வீட்டையும் கேட்டுங்க, வீட்டையும் உனக்காச்சு, நீங்கள் வீட்டில் இருந்து படிக்கலாம்.
நீங்கள் சொன்ன
ஓ
ஓ ஆ
ஆக்கள் கூட இப்படி செய்யல.
ஓ ஓ எங்களோட ஆட்கள் கூட இப்படி செய்யலை தான்.
ஆ
இப்போ தூரத்தில் இருந்து யாருன்னு தெரியாத, பேர் கூட தெரியாத அண்ணா தூரத்தில் இருந்து, சொந்தம் இல்லை உறவு இல்லை, அவர் தூரத்தில் இருந்து இப்படி உதவியெல்லாம் செய்கிறாரு. அவர் நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும்.
கு குருகுல சிங்கம் பகிதரன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேன். அவர் நல்லா இருக்கணும். அவர் பிள்ளை எல்லாம் அவங்களோட வம்சம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
இந்த இருக்காரு. இதுதான் அந்த அண்ணா வாங்கி தந்த இது. உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க, இந்த அளவை பாருங்க, அளவு அந்த லார்ஜ் சைஸ் தான் இது வாங்கினது. சரி போட்டு பாருங்க, மேலே போடுங்க, மேலே போடுங்க, போட்டு பாருங்க, போடுங்க.
கணக்கு தான் அண்ணா, கணக்கு.
ஆ கணக்கா இருக்கு என்ன? அது சரி, அது சரி கழட்டி விடுங்க. இதையும் போட்டு பாருங்க.
இந்த விழுந்து
ஆ அது சரி, இல்லை அது இல்லை, அது பில் தேவையில்லைங்க. இந்தா இதையும் பாருங்க.
அவ பாக்குறா உடுப்ப காட்டு. ம்
சரி,
கணக்காரி.
ம் அதால ம் சரி.
ம்
இந்தாங்க இதை பாருங்க, இது டென் தௌசண்ட் அது இருக்கட்டும், அப்படியே போட்டுக்கொள்ளுங்க, கழட்ட தேவையில்லை, அது இருக்கட்டும். இதை பாருங்க, உடைச்சு பாருங்க, அளவு கூட.
பின்னாடி போட்டு காட்டு.
ஆ அளவு பாருங்க,
பையெல்லாம் ஓடுங்க.
கரெக்டா. ஆ
அண்ணா தோல் வரு.
ஆ இதை போடுறது இருபத்தி ஒன்பது தான் எடுத்தேன் நான். நீங்கள் இருபத்தெட்டு சொன்னீங்க, நான் கொஞ்சம் கூட தான் எடுத்தேன்.
ம் ம் வரு ஆள் வளர்த்தி நீட்டுட்டானி அண்ணா ஆளு.
வளர்த்தி முறை இதாகிட்டு சொன்னால் ஆள் கொஞ்சம் நீட்டு தானே.
அது பணிக்குத்தான் சரி கிடக்காங்க.
ஆ சரி, அது சரி சரி. பின்னால் திரும்ப வாமா பின்பாக்கா. ஆ சரி, அது கணக்கு பின்னால் இங்கே இந்த இந்த பக்கம் திரும்ப பின்னால் அப்படி அப்படி.
கணக்காரி.
அப்போ சரி, அது சரி.
ம் கணக்காரி. ம்
எப்படி?
சந்தோஷமா இருக்கு.
ம்
அந்த அண்ணாவுக்கு நன்றியை நான் சொல்கிறேன். இப்படி எதிர்பார்க்கல இப்படி கிடைக்குமெண்டு. எனக்கு ந எனக்கு நல்ல சந்தோஷமா இருக்கு. அந்த அண்ணா நல்லா இருக்கணும்.
ம்
இப்படி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இப்படி சிடுகெல்லாம் கட்டி சைக்கிள் எல்லாம் தருவாங்கன்ட்டு. ஜோதிச்சு கூட பார்க்கல நான். அந்த அண்ணாவுக்கு நல்ல நன்றியை சொல்கிறேன்.
இல்லை, அந்த அண்ணாவுக்கு என்னன்னு சொன்னால் நீங்கள் நன்றி சொல்லணும்னா நீங்கள் படிக்கணும். அப்போ நீங்கள் தான் அந்த குடும்பத்தில் மூத்தாள் என்ன. இந்த அம்மாவும் சரியாக படிக்கல, இப்போ அம்மா படிக்காததால நீங்கள் படிக்கல. அப்போ நீங்கள் தான் படிக்கணும். அதில் குடும்பத்தில் இப்போ திரும்ப போயிட்டு மேசம் வேலைக்கு அது அது புல்லு கொத்தை அந்த வேலைக்கெல்லாம் இனி போகக்கூடாது. அதுக்காக தான் இதெல்லாம் செய்கிறோம் நாங்கள் வந்துட்டு. இதை செய்கிறதோட நோக்கமே அதான். ஏன்னா இது வீணாக போகக்கூடாது செய்கிறதுல. இப்போ நீங்கள் படித்து ஓஎல பாஸ் பண்ணீங்கடா அது
இப்படி இப்படி மக்களுக்கு நானும் உதவி செய்வேன். இப்படி இல்லாத மக்களுக்கு நானும் என்னோட குடும்பத்தை நல்லா பார்ப்பேன்.
அது அது போதும் உங்களுக்கு. அதை செஞ்சீங்கன்னா சரி.
ம். ஓ.
இப்போ வீடெல்லாம் சந்தோஷம். ஒரு தடவை வீட்டை பார்ப்போம் வாங்க. சரி வாங்க, உங்களை வீட்டை போய் இன்றைக்கு நாங்கள் சரி வாங்க. இன்றைக்கு பெரிய ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை பண்ணிட்டோம் இன்றைக்கு. ஆள் உயரமாக தான் இருக்கா நம்மளை விட. இப்போ பாருங்க, இப்போ இல்லை வாங்க, இல்லை வாங்க வாங்க. இன்றைக்கு ஒரு பெரிய மாற்றத்தை பண்ணி இன்றைக்கு இதெல்லாம் செஞ்சிருக்கு. இனி சரியா படிக்கிற வேலையை தான் நீங்க பார்க்கணும். அதுதான் எங்களுக்கு முக்கியம். நாங்க செஞ்சதுல நோக்கமும் அதுதான். நீங்க படிக்கக்குள்ள இங்க உழுவுற இருந்து படிக்கலான்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சோம். இப்ப நல்ல சந்தோஷம் தானே உங்களுக்கு.
ம்.
இப்ப எல்லாம் முடிஞ்சுது. நீங்க எதிர்பார்க்காத எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டோம்.
சந்தோஷமா.
உங்களோட உங்களோட ரூம் அங்கால என்ன?
ஓ.
அடுத்து உங்களோட ரூம் என்ன?
ஓ.
வாங்க உங்களோட ரூமையும் பார்ப்போம்.
ஆமாம்.
சரி, இதுதான் ரூம் என்ன? அந்த இதில் சரி, இந்த இதுக்கும் கட்டிடுவாங்க என்ன?
ஓ.
பண்டைக்கு வந்து பார்க்கக்குள்ள நாங்கள் வானம் தான் தெரிஞ்ச, ஓட்டை தான் தெரிஞ்சது. இப்போ இன்றைக்கு எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்து தந்தாங்க. இப்போ இப்போ இனி நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்.
ஓ ஓமண்ணா, ஒடுவாம சந்தோஷமா இருப்போம் நாங்கள். இந்த மாதிரி ஒடுவாம சந்தோஷமா இருப்போம் அண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணா. உதவியை செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி அண்ணா.
இப்போ படிக்கிறதுக்கு எங்களை அப்பா அம்மாட்ட ஃபோட்டோவில் பெருசாக இங்கே படிக்கலாம், மார்கழிக்கு படிக்கலாம்.
அங்கே பார்த்துக்க, அங்கே பார்த்துக்க.
சந்தோஷம். இப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்கு. இந்த அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி, நன்றி பகிதரன் அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப ரொம்ப.
இன்று ஒரு நிறைவான மன திருப்தியோடு நாம் இந்த பணியை செஞ்சு முடிக்கணும் என்று சொன்னால், வார இந்த பருவ மழை காலத்தில் அவங்க அந்த குடும்பம் நிம்மதியாக இதில் உறங்குவாங்க, அந்த தம்பி கூட நிம்மதியாக படிப்பான் என்ற ஒரு பெரும் மகிழ்ச்சியோடு நாங்கள் விடைபெறுற நேரம் வந்துட்டு இந்த காணொளி ஒரு சிறப்பான காணொளியாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு நாமும் விடைபெற்று செல்கிறோம். நன்றி, வணக்கம். சரி.